இதுக்கு பேர் வந்து குச்சி குச்சி ஓட்டாக என்னையா இதுவும் நீளமா இருக்கு அம்மா குச்சி நீளமா இருக்குல்ல எது எது நீளமா இருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி கிந்தியே இழுத்துக்கணும் வாங்க பிரிச்சு வாங்க என்ன இந்த பக்கம் கால ஒரு தடவை வந்து போனீங்க பகிர் சரி இல்லையா பேச்ச என்ன என்ன வயலுக்கு தண்ணி தானே பாத்துட்டோன்ன ஆமா அவகிட்ட பீச்சிட்டு இருக்க நீங்க ஓ அத சொல்றீங்களா வடிவுக்கு கிந்தி கத்து குடுத்துருக்கேன் எது கிந்தி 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 எதுக்கு எம்பிக்கு நீங்க போலாம் சரி உனக்கு இந்தி தெரியுமா இந்த லக்கலயே தான் வேணாங்கறது ஏன் தெரியாம சொல்லி குடுத்துட்டுகாகே நீ ஏதாச்சும் ஒரு வார்த்தை தமிழ களுங்க நான் கிந்தியில சொல்றேன் ஒரு வார்த்தை அங்க நிக்கிறவன இங்க வான்னு இந்தியில எப்படி கூப்பிடுவ அங்க போய் நில்லுங்க இங்கதானே ஆட்டக்கோ ஹ இப்ப இந்தியில கூப்பிட போ. கூப்பிட கூப்பிட வா இத ராவோ இங்க வான்னு அர்த்தம் அடே கப்பா ரொம்ப ஈஸியா இருக்குதுடா ஆமா அது சரி இங்க இருந்து அங்க போன்னு சொல்றதை எப்படி சொல்வ அங்க போறதுக்கு இங்க இருங்க

நீ வீட்டுக்கு வா சீ விடுறியா என் பெருசு என்ன ஏதோ அரையும் குறையுமா கிந்தி கத்துக்கிட்டு அந்த பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து செட்டப் பண்ணிக்கிட்டு அதுல வந்து ஒரு லாரி மண்ணள்ளி போடுறீங்க இப்ப திருப்தியா ஆமா இத பொழப்பாவே பாக்குறியே இதுல என்ன அவனுக்கு சந்தோஷம் அபிநகி குச்சி நகி ஹோத்தா நகி அந்த நாள் முதல் மனிதன் மாறவில்லை மனிதன் மாறவில்லை அம்மா ஆமா என்னடா சைக்கிள் விட்டுறீங்க என்ன சைக்கிள் விட்டுறீங்க கொஞ்சம் சுத்தாச்சு பிரேக் பிடிக்கல நான் என்ன ஆயிருப்பேப்ப

ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சாச்சுன்னா அதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்ச இப்ப பொதுவா இப்போ பொதுவாக அவனு பண்ணுவான் காசு சூண்டிப்புட்டு பார்ப்பேன் தலை பக்கம் விழுந்தா பையன் பூ பக்கம் விழுந்தா பொண்ணு ஏன்னா இந்தியா பைசான மேட்ச்சால நடக்குது காசெல்லாம் சொல்றேன் அதுக்கே சூண்டி பாக்குறாங்க இது சொன்ன வச்சுருந்த ஒரு ரூபாய் சரி நம்ம வடிவேலு முருகன் தானே பத்தி போட்டு வாங்கிக்கிடலாம் என்றா ஒழுமிஷம் என்ன

காசுக்கு போது காபத்துக்கிட்டியா நம்மால அதனப்பா செய்ய முடியும் இதுக்கெல்லாம் போய் கிட்னியவா குடுக்க முடியும் உட்கார்ந்து நானே வெட்டிக்கிறேன் என்ன பொழப்பு ஒரு நாளைக்கு ஏழு தரம் பெருக்கிட்டு குறிப்பிட்ட கலச்சிரு என்னங்க நீங்க குருவி கூட்ட கலக்கி சொல்றீங்க குருவி கூட்ட தான் கலக்கி சொல்ற பாரு தினமும் எவ்வளவு வைக்கப்பால் கொண்டு கொட்டுது நீயும் குனிஞ்சு நிமிந்து குனிஞ்சு நிமிந்து ரொம்ப டயர்ட் ஆயிட்ட அதுக்காக அதுக்காக தான் சொல்றேன் உனக்கு கஷ்டமே வேண்டாம் பேசாம கலச்சிரு வடிவே நீங்க பாருங்க நான் கலக்கல மாட்டேன் அது பெரிய பாவங்க பாவம்ங்க மாசம் ஆக ஆக இது இப்படி வளரணும்னு நான் நினைக்கவே இல்லமா

பொய்யா அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே என்ன பார்த்து பார்மியே அது பொய்யா பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே பார்மியே அது பொய்யா அன்னைக்கு வீதியில நடந்து வர்றப்ப வீரபாண்டிய பொய்யா மாதிரி இருக்கீங்க தள்ளுடி ஏதோ நடந்து நடந்து போச்சு இந்த குடும்ப மதத்தான் காப்பாத்தரும் அதனால அந்த பிள்ளைய எங்கிட்ட ஆச்சு கூட்டிக்கிட்டு கண்காணாத இடத்துக்கு ஓடி போயிரு உன் மகன் நான் எதுக்கு இவ்வளவு ஓடி போனேன் அந்த புண்ணியை கெடுத்து கர்ப்பம் ஆகிடுச்சு அதுக்கு தான் அக்கி என்ன நாயே செருப்பு பிஞ்சு போயிருக்கு ஏண்டா டேய் என்ன இருக்கு ஏண்டா பெத்த பொண்ணு இந்த பொண்ணை வந்து நான் பாத்துட்டு இருக்கறேன் எனக்கு இவளுக்கு இப்படி ஒரு கனெக்ஷன் தான் பேசிட்டு இருக்க நீ பெத்த பொண்ணு மாதிரியா அப்ப நாலு பேருக்கு தெரியிறதுக்குள்ள கலத்தி நீ அதுக்கு என்ன அர்த்தம் கலக்கறத பத்தி தப்பா நினைச்சிட்டு நீ பின்ன மேல பாறா மேல நான் லைட் எரிது அடிங்க இங்க பாறா என்ன குறிய குறி ஆமா இத கலக்கறத பத்தி தான் இவ்வளவு நேரம் இத கூட பேசிட்டு இருந்தே ஓ நீங்க இவ்வளவு நேரம் இந்த கலப்ப பத்தி தான் பேசிக்கிட்டீங்களா இந்த என்ன கலப்பு நினைச்சீங்க இந்த கலப்புன்னு நினைச்சிட்டங்க இனிமே ஊருக்குள்ள ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும்போது இடையில பூந்து ஏதாவது குழப்பனா அப்படியே சொல்லே போடுங்க